ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், எனது எஜமானின் சத்தம். கர்த்தருடைய சத்தம் வல்லமையுள்ளது, கர்த்தருடைய சத்தம் மகத்துவம் உள்ளது. சங்கீதம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் நான்காவது வசனம். முன்னாட்களில் கிராமங்களில் ஏதாவது விசேஷம் என்றால் ஸ்பீக்கர் போடுவார்கள். சத்தம் காதை பிளந்தால்தான் நிகழ்ச்சி நடப்பது போல் எண்ணம் உண்டாகும். இன்றும் பல இடங்களில் அப்படி நாம் பார்க்கலாம். அப்பொழுது கிராமபோன் ரெக்கார்டு என்றொரு பெரிய மைக்கா தட்டை போட்டு பாட வைப்பார்கள். இப்பொழுது விஞ்ஞானம் முன்னேறிவிட்டது. அப்பொழுது அந்த ரெக்கார்டு தட்டில் ஒரு பழைய கிராமபோன் பெட்டியின் படமும் அதன் முன்னிலையில் ஒரு நாய் தன் தலையை தூக்கி வைத்துக்கொண்டு சொகுசாக அமர்ந்து பாடலை கேட்பது போன்ற படமும் ஒட்டப்பட்டிருக்கும். அதில் ஹெச் எம் வி என்று எழுதப்பட்டிருக்கும். இந்த படமும் ஹெச் எம் வி என்ற எழுத்தும் என்ன கருத்தில் போடப்பட்டு உள்ளது என்பது அநேகருக்கு தெரியாது. ஒரு கிராமத்தில் ஸ்பீக்கர் செட் உரிமையாளர் ஒருவர் இதன் பின்னால் உள்ள கதையை கூறினார். இனிமையான ராகத்தோடு பாடக்கூடிய பாடகர் ஒருவர் இருந்தார். அவர் ஒரு நாயை வளர்த்து வந்தார். திடீரென்று அவர் ஒரு நாள் மாரடைப்பு வந்து இறந்து விட்டார். அவர் வளர்த்த நாய் அந்த துயரம் தாழாமல் எப்பொழுதும் கவலையுடன் நீர் பருகாமல் ஆகாரம் புசியாமல் எலும்பு கரித்துண்டு பால் எதையுமே நாடாதபடி சோகமே உருவமாய் காணப்பட்டது. ஆனால் அது தன் எஜமானின் குரலை பாடலில் கேட்ட மாத்திரத்தில் சற்று கவலை மறந்து புத்துயிர் பெற்று விளங்கும். அதை சித்தரிக்கவே ஹெச்எம்வி, அதாவது his masters voice என அந்த கம்பெனி பெயரிட்டு அந்த நாயின் படத்தை போட்டுள்ளார்கள் என்று கூறினார். ஆகா, ஒரு சாதாரண ஜீவன் நாய் தன் எஜமானரின் குரலை சத்தத்தை கேட்டு தெம்பு அடையுமானால் எல்லா படைப்புகளையும் விட மேலான நாம் நமது எஜமானரின் சத்தத்தை தினமும் கேட்க வேண்டாமா?
ஆதாமே, சாமுவேலே, ஆபிரகாமே, சவுலே, பேதுருவே என நம் பெயர் சொல்லி நம்மை அழைக்கும் தேவன் நமது தேவன். நாம் நமது எஜமானரின் சத்தத்தை அடையாளம் கண்டுகொள்கிறோமா? நம் எஜமானர் இயேசுவின் சத்தம் வல்லமையுள்ளது, மரித்தோரை எழுப்பும் மகத்துவம் உள்ளது. கர்த்தருடைய சத்தம் பெண்மான்களை ஈனும்படி செய்து காடுகளை வெளியாக்கும். கர்த்தர் தமது ஜனத்திற்கு பெலன் கொடுப்பார். கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வைப்பார். சங்கீதம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனமும் பதினொன்றாவது வசனமும். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.